வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். இந்த சனி பெயர்ச்சி பலன்களை பத்தி பேசும்போதே வந்து பாருங்க, நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கு. அம்மா, சனி பெயர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனா பெரும்பாலான ஜோதிடர்கள் மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பத்து மணிக்கு மேல சனி பகவான் பெயர்ச்சியாக போறாரு கும்பத்துல இருந்து மீனத்துக்கு அப்படின்னு சொல்றீங்களே, எதுமா உண்மை அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு குழப்பங்கள் இருக்கு. குழம்பவே வேண்டாங்க, தெளிவா ஒண்ணு புரிச்சுக்கோங்க. ரெண்டு விதமான பஞ்சாங்கம் இருக்குங்க. ஒண்ணு வாக்கிய பஞ்சாங்கம். வாக்கிய பஞ்சாங்கம் தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லா நவகிரக ஸ்தலங்கள்லயும் அவங்க வந்து ஃபாலோ பண்றது. வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் சனி பெயர்ச்சி. ஏறக்குறைய வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் நீங்க காத்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஆனா திருக்கணித பிரகாரம் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பெயர்ச்சி. இந்த திருக்கணிதம் அப்படின்றது வந்து பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல இருந்தே பிப்டி பிளஸ்ல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா திருக்கணிதம் தான் ஃபாலோ பண்றாங்க. இந்த திருக்கணிதம் அப்படின்றது வானத்துல இருந்து குதிச்சது கிடையாதுங்க. வாக்கிய பஞ்சாங்கத்தை ஒரு ரிவைஸ்டு எடிஷன், ஒரு மேக்ஸ்லயே வந்து பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்ட் மேத்தமெட்டிக்ஸ்ன்ற மாதிரி வருது பாத்தீங்களா, அதே மாதிரிதான் ஜோதிடத்துல கொஞ்சம் அட்வான்ஸ்டா வந்து பாத்தீங்கன்னா இந்த திருக்கணிதம் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. ஆக பெருசா நீங்க குழம்பிக்கவும் வேண்டாம், பயப்படவும் வேண்டாம். இப்ப மகரம், ஆஹ் அதே மாதிரி பாத்தீங்கன்னா கடகம் எல்லாம் ரொம்ப பயப்படுறாங்க, இன்னும் ஒரு வருஷம் நாங்க இந்த கொடுமையை அனுபவிக்கணுமா அப்படின்னு. அப்படிலாம் கிடையாதுங்க, கவலைப்படாதீங்க. நீங்க வந்து பாருங்க, திருக்கணிதத்தையே நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. சோ திருக்கணித பிரகாரம் இருபத்தி ஒன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, சரிங்களா? கவலைப்பட வேண்டாம். ஆக இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க அம்மா, உங்களை நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஜோதிடம் பார்க்க காண்டாக்ட் பண்ணணும், ஏன்னா எங்க வாழ்க்கையில சில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம் அப்படின்னு. ஒன்னும் பிரச்சனை இல்லை. நான் பேசிட்டு இருக்கும் போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம். ஆக ஒவ்வொரு ராசிக்கும் சனி பகவான் என்னென்ன மாதிரி நற்பலன்கள் கொடுக்க போறாரு பார்க்கலாம் வாங்க. கும்பராசி அன்பர்கள், கும்பம் ஆஹ் அஞ்சு வருஷம் நிறைய கஷ்டப்பட்டாச்சு. நிறைய பேர் இந்த ரெண்டரை வருஷமாவது நல்லா இருக்குமா அப்படின்னா நிறைய வந்து நூறு பர்சன்ட் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு இல்லைங்க. ஆனா நிறைய வந்து பாத்தீங்கன்னா நல்லது நடக்கும் கும்பத்துக்கு, கவலைப்பட வேண்டாம். காரணம் என்ன அப்படின்னா, கும்பம் இப்ப பாத சனியில இருக்கீங்க. பாத சனியில இருக்கீங்க அப்படின்னா என்ன சொல்றது, முக்காவாசி கிணறு தாண்டிட்டீங்க, இன்னும் கால்வாசி கிணறு அப்படின்னு தான் தாண்டறதுக்கு இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதாவது ரொம்ப கிடுக்கு புடிய இழுத்து புடிச்ச சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப அப்படியே நம்மள ஃப்ரீ பண்ணி விட்டுற மாதிரி, நம்மள ரிலீவ் பண்ணிட்ட மாதிரி, தூக்கம் இல்லாம சாப்பாடு இல்லாம கஷ்டப்பட்டது தவிச்சது இப்ப பரவாயில்லைங்க, ஏதோ நான் தூங்குறேன். அது ரெண்டு காரணம். ஒண்ணு, என் மனசு அவர் பண்ற கஷ்டம் எல்லாம் பழகி போச்சு. இன்னொன்னு என்ன அப்படின்னா, எனக்கு சில பல பிரச்சனைகள் ரிலீவ் ஆயிடுச்சு அப்படின்ற ரெண்டு காரணமே இருக்கும் இல்லைங்களா? இது வந்து சுய ஜாதகத்துல உங்க சுய ஜாதகத்துல சனி பகவான் என்ன பாவத்துல இருக்காரு அதை பொறுத்து. அதே மாதிரி பாருங்க, இந்த ரெண்டரை வருஷத்துலயும் கடைசி ஆறு மாசத்தை விட்டுடலாம். காரணம் என்ன அப்படின்னா, சனி பகவான் ஏழு நாட்டு சனி விட்டுட்டு போறதுக்கு ஒரு ஆறு மாசம் முன்னாடி அவரோட கிடுக்குப்படியே அப்படியே லூஸ் பண்ணிடுவாரு. ஆஹ் ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன நல்லது செஞ்ச ஆரம்பிச்சுடுவாரு, செய்ய ஆரம்பிச்சுடுவாரு. போகும்போது பெருசா நல்லது செஞ்சிடுவாரு. ஓகேங்களா? அப்ப அந்த ஆறு மாசத்தை விட்டுடலாமா? மூணு விதமா பலன் வரும். அப்ப இந்த ஒரு வருஷத்தையும் விட்டுடலாம். காரணம் என்ன அப்படின்னா, குரு பகவான் அஞ்சாம் பாவத்துல வந்து உட்கார்றாரு, மிதுனம். அப்ப மிதுனத்துல வந்து உட்கார்றவர் உங்களுக்கு அதிர்ஷ்ட குருவா இருக்காரு. அப்ப ஆக அதிர்ஷ்ட குருவா இருக்க போறவர் இந்த ஒரு வருஷம் சாலிடா, அதாவது பன்னெண்டு மாசம் நிறைய நல்லது செஞ்சிடுவார். அப்ப மொத ஒரு வருஷம் விட்டுடலாம், கடைசி ஆறு மாசம் விடலாம். அந்த மத்தியமத்துல இருக்க ஒரு வருஷம் தான் நம்மளுக்கு கொஞ்சம் கிரிட்டிக்கான பீரியட். கிரிட்டிக்னா பெரிய லெவல்ல இல்ல, கொஞ்சம் காஷியஸா நம்ம இருக்க வேண்டிய ஒரு பீரியட் அப்படின்னு சொல்லலாம். ஒரு ரூம்ல நடக்கிறோம் அப்படின்னா எண்ணெய் ஊத்திட்டு இருக்குன்னா காலை பார்த்து வைப்போம் பாத்தீங்களா, அந்த மாதிரி பார்த்து வைக்கக்கூடிய பீரியட் அப்படின்னு சொல்லலாம். ஆக கும்பம் இப்ப என்னதாங்க சொல்ல வரீங்க, சனி எங்களுக்கு நல்லது செய்வாரா செய்ய மாட்டாரா அப்படின்னா பெருசா கெட்டது செய்ய மாட்டாரு, முழுசும் உங்களை விட்டு போல, அதனால நூறு பர்சன்ட் நல்லதும் செய்ய மாட்டாரு. ஆனா ஒரு வருஷம் குரு நல்லா செஞ்சுவார். புரியுதுங்களா? அதான் இவ்வளவு நேரமா நான் சொல்ல வந்தேன். சரி, பாத சனியை ரெண்டாம் பாவத்துல இருக்கிறதுனால லைட்டா இந்த ஒரு வருஷத்தை விட்டுருங்க. அந்த மத்தியம ரெண்டரை வருஷத்துல லைட்டா குடும்பத்துல அப்படியே புகை புகையும் நெருப்பா, அதாவது சுடர் விட்டு எரியாத பிரச்சனைகள் லைட்டா கங்கு இருந்தா அப்படியே புகஞ்சுக்கினே இருக்கும் பாத்தீங்கன்னா, அந்த மாதிரி லைட்டா புகஞ்சிட்டே இருக்கும் குடும்ப ரீதியான பிரச்சனைகள் அப்படின்றது. அதே மாதிரி சுக தாயார் ஸ்தானத்தை அவர் வந்து பாத சனியா இருந்து பாக்குறாரு. அம்மாவோட சப்போர்ட் முழுசும் கிடைக்காது, நம்மளோட கம்ஃபர்ட் ஜோனை விட்டுட்டு தான் நம்ம கொஞ்சம் உழைக்கணும், இது இருக்கும். எட்டாம் பாவம் துஷ்டானத்தை பாக்குறாரு. ஆஹ் நம்ம டிராவல் பண்ணும்போது கொஞ்சம் காஷியஸா இருக்கணும், பேசும்போது கொஞ்சம் காஷியஸா இருங்க, ஹெல்த்ல காஷியஸ்னஸ் அப்படின்றத வச்சுக்கோங்க. சமுதாயத்துல இருந்து வந்த பெருசா அசிங்கம், அவ பேரு, அவ சொல்லு, அவ மரியாதை, இதெல்லாம் நூறு பர்சன்ட் மாறிடுச்சா? பல பேர் வந்து இல்லைங்க அவர் பாவம், அவர் ரொம்ப நல்லவருங்க, அவர் பாட்டுன்னு அவர் வேலையை செஞ்சா தேவையில்லாம அவர் மேல பழி போட்டாங்க அப்படின்னு பலர் பேசுறாங்க. சிலர் இன்னும் அந்த மனசுக்குள்ள அந்த உங்களை பார்க்கும்போது குறு குறு அப்படின்னு மனசுல ஒண்ணுத்த வச்சுட்டு பாக்குறது இருக்கதான் செய்யுது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாத சனியா இருந்து லாபஸ்தானத்தை பாக்குறாரு. அப்ப செய்யற தொழில அமோகமா லாபம் கிடைச்சிடுமா? கிடையாது. நம்ம வந்து பாருங்க செம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணோம், அப்ப தேவையான லாபம் அப்படின்றதும். ஆக முடிவா ஆன் the whole என்ன சொல்ல வர அப்படின்னா, குரு அதிர்ஷ்ட குரு ஒரு வருஷம் நல்லது செஞ்சாலும் இந்த ரெண்டரை வருஷம் கும்பம் நீங்க இருக்க வேண்டிய கவனத்துலதான் இருக்கணும். நம்ம குரு வந்து ஒரு வருஷம் சூப்பர் டூப்பரா நம்மளுக்கு நிறைய காசு கொடுக்குறாரு. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, சனி நம்மள மறந்துட்டாரு அப்படின்னு நினைச்சு பெரிய லெவல்ல கடன் வாங்குறது, பெரிய லெவல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, நம்பி ஒருத்தவங்க கிட்ட காசு கொடுக்கறது, புதுசா ஒருத்தவங்கள முழுசும் ஆத்மார்த்தமா நம்புறது, ஆத்மார்த்தமா நம்புறது, நம்புற மாதிரி நடிக்கிறதுல கும்பம் பெருசா நடிக்கிறது நடிக்க தெரியாது. ஏன்னா சனியனோட ஆதிக்கம் இல்லையா, உழைச்சி உழைச்சு உழைச்சுதான் முன்னேறுவீங்க. இதெல்லாம் கும்பத்துக்கு இயற்கையா இருக்க கேரக்டர் தான். பியாண்ட் that இந்த ஆஹ் நம்பி ஏமாறுறது அப்படின்றது ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, அது செய்யாதீங்க. பெரிய லெவல் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். கையிருப்பு கரையாம, கையிருப்பே ஒண்ணும் இல்லைங்க, ஏதோ ஒரு சிலர்கிட்ட இல்லைங்க, ஒரு சிலர்கிட்ட இருக்கிறவங்க அந்த மாதிரி கையிருப்பு கரையாம பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லலாம். பெருசா யார்கிட்டயும் பேசி ரொம்ப அந்யோன்யமா பழகி மாட்டிக்காதீங்க அப்படின்னு சொல்லலாம். அவ்வளவுதான். ஜாக்கிரதையா இருக்கீங்க அப்படின்னா அது மட்டுமே போதுமானதுங்க. வேற எதுவும் நம்ம பெருசா யோசிக்கணும் அப்படின்ற அவசியமே இல்லை.
அதுக்கும் மேல கும்பராசி அன்பர்கள், நீங்க கும்பகோணத்துக்கு பக்கத்துல ஆதி கும்பேஸ்வரர் ஆலயம் அப்படின்றது இருக்குங்க. அங்க வந்து பாருங்க ஆதி கும்பேஸ்வரர் இருக்காரு. அவரை முடியும் அப்படின்னா ஆறு மாசத்துக்கு ஒரு முறை போயிட்டு அவரை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அவருக்கு பெருசா நம்ம நிறைய எடுத்துட்டு போனோம்னு இல்லைங்க. போகும்போது கண்டிப்பா நெய் கொண்டு போங்க. நெய் கொண்டு போய் அங்க கர்ப்ப கிரகத்துல இருக்க புரோகிதர் கிட்ட கொடுங்க. இதை வந்து கர்ப்ப கிரகத்துல இருக்க விளக்குல வந்து ஊத்த சொல்லுங்க. ஊத்துங்க அப்படின்னு கொடுங்க. உங்க கண்ணு முன்னாடியே அவங்க ஊத்துவாங்க. ஊத்தும் போது அந்த ஊத்தி கொஞ்சம் திரிய நிமித்தி விட்டாலும் சரி, இல்ல ஊத்துனாலும் அந்த திரி வந்து ஜெகஜோதியா எரியும். அந்த ஜோதியினோட வெளிச்சத்துல, அந்த ஜோதி ரூபத்துல ஈசனோட முகத்தை ஆத்மார்த்தமா பாருங்க. கண்ணை மூடிக்காதீங்க, ஆத்மார்த்தமா பாத்துட்டு வாங்க. இதை விட உன்னதமான பரிகாரம் வேற எதுவுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். கும்பம் பெருசா பயப்படணும் அப்படின்ற அவசியமே இல்லைங்க. கொஞ்சம் கான்சியஸா இருங்க அப்படின்னு தான் சொல்லணும். வாழ்த்துக்கள்.